அனைவருக்கும் வணக்கம். நான் பொன்னையா, உதவி வேளாண் அலுவலர், வேளாண் வணிகம், கரூர் மாவட்டம், குளித்தலை வட்டாரம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேளாண் வணிக திருவிழாவில் இன்றைக்கு நடைபெறும் வேளாண் வணிக திருவிழாவில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மதிப்பு கூட்ட பொருட்களை பற்றியும் மற்றும் வந்து பாரம்பரியமான அரிசி வகைகளை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்லலாம்னு இருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய ரகங்கள், பாரம்பரியமான ரகங்களை மறந்துட்டு சில ரகங்களை மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதுவும் வந்து நம்ம பண்டைய காலத்தில் வந்து நிறைய ரகங்களை சாப்பிட்டு மக்கள் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த ரகங்கள்லாம் இன்னைக்கு மறந்துருச்சு. இப்போ உங்களுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நிறைய ரகங்கள் சொல்ல முடியுங்க. சிவப்பு க கவுனி அரிசி இருக்குது, கருப்பு கவுனி அரிசி இருக்குது, வெள்ளை பூ பூங்காறு இருக்குது, கொத்தமல்லி சம்பா இருக்குது, வாசன் நெல் இருக்குது, சிவப்பு ரக நெல் இருக்குது, செம்பாலை இருக்குது. இந்த மாதிரி நிறைய ரகம், மாப்பிள்ளை சம்பா, காட்டு யானம், இந்த மாதிரி நிறைய வகையான அரிசி வகைகள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விவசாயிகளை உற்பத்தி பண்ணி மறுபடியும் மறக்கப்பட்ட ரகங்களை எல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அந்த அரிசிகளை வந்து நேரடியாக கொடுக்குறப்ப வந்து நம்ம வீட்டில் இருக்க குழந்தைகளாகட்டும் பெரியவங்களாகட்டும் சாப்பிட்றதுக்கு வந்து விருப்பப்படுறது. அதனால வந்து நிறைய அந்த மாதிரி பாரம்பரியமான அரிசிகளை வந்து மதிப்பு கூட்டி நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இப்போ எப்படின்னு உதாரணம் பார்த்தீங்கன்னா அந்த புட்டு மாவா கொடுக்குறோம். பூங்கார் அரிசியில் ஒரு புட்டு மாவா கொடுக்குறப்ப குழந்தைகள் வந்து அந்த டேஸ்ட் விருப்பப்படி சாப்பிடுவாங்க. இடியாப்பம் மிக்ஸாக கொடுக்குறாங்க. மாப்பிள்ளை சம்பா அரிசியில் வந்து தோசை மாவா கொடுக்குறோம். அது மாதிரி அவுள் ஐட்டம் நிறையா பண்ணி கொடுக்குறோம். அந்த மாதிரி அரிசி வகைகளை வந்து ஒவ்வொரு இதுலையும் இப்போ வந்து அவுலா கொடுத்துறோம். அவுளை வந்து நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக கொடுக்குற மாதிரி கொடுக்குறோம். இடியாப்பம் மிக்ஸு கொடுத்துருக்கோம், காட்டியான மிக்ஸு கொடுத்துருக்கோம், இந்த மாதிரி ஃப்ளாக்ஸாக கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா பாரம்பரிய அரிசிகளை வந்து நம்ம வந்து சாப்பிட்றதுக்காக குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பு கூட்டி கொடுக்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக சாப்பிட்றாங்க குழந்தைகள். குழந்தைகளாகட்டும் பெரியவங்களாகட்டும் அப்படியே கொடுக்குறப்ப வந்து சாப்பிட்றது வந்து விருப்பப்பட மாட்டாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, அவுள் ஐட்டம் நிறையா இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பாரம்பரிய அரிசி வந்து நம்ம மக்களோட ஆரோக்கியத்துக்கு நிறைய வகையான சத்துக்கள் எல்லாமே இருக்கு. அவனோட இன்னைக்கு வரக்கூடிய நிறைய மருத்துவ வியாதிகள் அத்தனைக்கு வந்து அடிப்படை காரணம் நம்ம உணவு பழக்க வழக்கம் முறையாயிருச்சு. அதுலேருந்து மாறுறதுக்கு நம்ம எப்பயுமே வந்து பாரம்பரிய அரிசி ரெகுலராக எடுத்துக்கிட்டு இருந்தால் கண்டிப்பாக நல்ல ஆரோக்கியத்தோட வாழ முடியுங்கிறத சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.